Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இன்றைக்கி நம்ம ஒரு கும்பாபிஷேக வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது கோயம்புத்தூரில் எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தோம். அவங்க கும்பாபிஷேகத்துக்கு சொல்லியிருந்தாங்க. அவங்களுடைய குலதெய்வ கோயிலும் கூட அங்காள பரமேஸ்வரி அண்ட் முருகன் கோவில் ரெண்டுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சன்னிதானத்துலேயும் கும்பாபிஷேகம் நடந்தது. மகா கும்பாபிஷேகம். 12 வருஷத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த கும்பாபிஷேகத்தை பார்க்குறதுக்கு கோடி புண்ணியம் நம்மளுக்கு கிடைக்கணும் இல்லையா? அந்த புண்ணியம் எனக்கும் கிடைச்சிது, உங்களுக்கு பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே கிடைக்கட்டும் அப்படிங்கிறக்காக தான் இந்த வீடியோவை பதிவு பண்ணுறேன். எல்லாரும் மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். ஒவ்வொரு காட்சியும் ரொம்ப அழகாக இருக்கும். அப்படியே பார்த்துட்டே வாங்க.
அம்பிகாயா குலான்னம் நைவேத்ய அம்பிகாயை நம. அங்காள பரமேஸ்வரி நம. யஜ்ஞே மேகமேதந்த தேவ தான் தர்மாணி பரம இதெல்லாம் கொஞ்சம் சுத்தி சமர்ப்பயாமி. எல்லாருமே சகலாத்தியம் எல்லாருமே உங்களுடைய வாய்ப்பானது இந்த 12 ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் இந்த மகாதீபாராதனை என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். சர்வேபியோ தேவதாஜி நம. சமஸ்தோபச்சாரம் சமர்ப்பயாமி.
ஐயப்பன் யாகசாலைக்கு வாங்க. ஐயப்பன்
போல வர வேண்டாம். கலசங்களை மட்டும் முதலில் மேலே ஏற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பொதுமக்கள் கொஞ்சம் தயவு கூர்ந்து. பராசக்தி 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 பராசக்தி.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
பராசக்தி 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 பராசக்தி.
ஓம் சக்தி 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 ஓம் சக்தி.
கொஞ்சம் அப்படியே எல்லாரும் பிரார்த்தனை செய்து கொண்டு எல்லாரும் பேச வேண்டாம், எப்ப பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருக்கோம் வாழ்க்கையில. அதனால.
மகாதேவி அங்காள பரமேஸ்வரி அருணமணி நிவாங்கம் அக்னிகேசம் கரண்டம் டமருகதுடுசு.
மேல கும்பமேளா மேல கீழே வந்துருங்க பாப்போம் சாரிங்க. மூலஸ்தானம்.
ஸ்ரீ.
இடத்துக்கு போனேன்.
50 ரூபா சொல்லுவாங்க. அவங்க எது எது பேசிக்க வேணும்.